மடியில படுத்து தான் சாப்பிடுவீங்களே நீங்க. சோம்பேறி சோம்பேறி நாய்க்குட்டி.
வித்யா கேக்கா?
கேமி கேமி.
வித்யா.
மீனா நீ சாப்பிடலாமா? அவ கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்ற பாரு, அக்கா கொடுக்க பாரு அவளுக்கு.
ஓய் இந்தா. Good girl. High five. Good girl.
மீனு வந்து ஹைஃபை பண்ணுவா. ஏய் மீனுமா, இங்க வா. மீனு சிட்.
பட்ட முருகன் சட்டை போடல.
கொஞ்சம் தின்ன எடுத்துமா போய் ஓ Attack பண்றா.
Second. Meenu, high five, high five.
எனக்கு எதுவும் நாங்களே எடுத்துக்குவோம். மீனு பார்க்.
Meenu ball.
உனக்கு நம்ம அக்கா சொல்லல, மீனாட்சிக்கு.
Jump. ஆஹா, வேற என்னது?
ஸ்டார்ட்.
மீனு செகண்ட்.
அழகா பட்டை போடுங்க பட்ட முருகாக்கு.
Sit Meenu, sit. Meenu sit. Sit பண்ணு.
ஏல ஏல ஏல, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, ஒரு நிமிஷம்.
செகண்ட் செகண்ட்.
ஹலோ, சொல்லுங்கப்பா.
மீனு செகண்ட் குடு.
ஏம்மா, ஜானகிராம் ஹோட்டல் இருக்குல்ல, ஹோட்டலுக்கு பக்கத்துலேயே பாருங்க.
சுசுகா செகண்ட் குடு. ஏய் செகண்ட் குடுடி.
வாசல்ல இருந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை ஃபைனான்சியல் போர்டு உண்டு.
ஏம்மா உங்க மென்டல் பிள்ளைய செகண்ட் கொடுக்க சொல்லுமா.
மல்லிமா ஃபோன் பேசிட்டு இருக்காங்க.
போர்டே உண்டு, மேலே பெரிய போர்டு வச்சிருக்கோம்.
அம்மா இவள ஸ்னேக் செகண்ட் கொடுக்க சொல்லுமா.
ஆ, ஜானகிராம், நீங்கள் ஜானகிராமுக்கு முன்னக்கூட்டியே திரும்பிக்கணும்.
செகண்ட் செகண்ட்.
ஆ.
ஆனந்த கேட்கல, நீ எல்லாமே உனக்கு தெரியும். ஜம்ப் ஜம்ப்.
க கையை கா பல்லு பட்டுறாம.
மீனு நீ ஃபால்ஸ், நீ சொன்ன ஜம்ப் பண்ணிட்ட.
ஓகே, நீ பூஸ்ட் பண்ணு.
ஐயோ ஊமச்சி சொன்னாலும் கேட்காது கூட்டுக்கணும்.
ஆ அதுக்கு அச்சோ எல்லாரும் பாரு, சுஸ்காலாம் அழகா இருக்கா பாரு. போய் சட்டை போட்டு வா போ. ட்ரெஸ்ஸே போட கிடையாது.
ஐயோ சாரி.
நீ யார் சொன்னா?
மூக்கு கீழே போயிட்டா.
மீனுமா பாருங்க, இங்க பாருங்க, அழுக்காக்கிட்டா கால்.
ஆமா,
சுகா செகண்ட்
இது என்னது?
ஏம்மா ஏம்மா, அந்த நைட்டு கம்பெனிக்காரங்க வருவாங்க.
செகண்ட் செகண்ட்
முருகாவா நீனு?
செகண்ட்.
ஆ, ரெண்டு
பட்ட முருகா.
எனக்கு
ஆ சரி, அவங்க வந்துட்டு போனோடனே ஏசி ஆஃப் பண்ணிடுங்க.
கேமி இன்றி.
ஐ
Good girl.
AC ஆன்ல இல்லையா? ஆ, எனக்கு கேமரா ஏசி ஆன்ல இருந்துச்சு, அதான்
சுசுகா சுசுகா ஒண்ணுமே உனக்கு தெரியல.
எனக்கு பார்க்கும்போது ஆன்ல இருக்கா?
வெறும் சிட்டன் பால்க்கு பால்க்.
நைட்டு தானே ஆயிடுச்சா?
வா கேமி, வா
இல்லை, ரொம்ப நேரம் ஆமா இருந்துச்சு.
ஒன்னு
கேமி.
சரி, அப்போ
கேட்குமா, நீ நல்ல பிள்ளை, உனக்கு எல்லாமே தெரியும். கிறுக்கு பிள்ளை, கிறுக்கு பிள்ளை. பால். ஒன்னு கேட்கல. பால்.
கேமி பை.
ஐயா மீனு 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 வெயிட் பண்ணு.
சிட்.
கெமி பார்க்.
சிட் பால்.
கேமி வா.
கெமி பார்க். யாரா பார்க்.
சிட். ஏய் சிட் பண்ணுடி உச்சால்டி. மீனு சிட் பால். சொன்னடி. ஜம்ப். ஆ ஜம்ப்.
ஜம்ப். கேரம் குடுல.
சிட். வெயிட் பண்ணுங்க. செகண்ட் செகண்ட் செகண்ட்.
தெரியாது தெரியாது, பிள்ளைக்கு ஒன்றும் தெரியாது. டார்ச்சர் பண்ணாத.
கால் சொரிஞ்சிட்டு இருக்கா.
சொரியுது சொரியுது சொரிஞ்சிட்டு இருக்கட்டும், சொறி முடியட்டும்.
ஐயா
அவா சுஸ்காக்கு மீனாக்கு.
செகண்ட் செகண்ட் செகண்ட்.
மீனா ஷேக்கன் பண்ணிடணும். சுஸ்கா ஷேக்கன் பண்ணிடு.
கேமினோ.
Second
Very good, super super.
செகண்ட்மா. அம்மா கேல எப்படி சொன்னா வந்தா.
நான் காலையில் போயிட்டு ரொம்ப நாள் போர்டு
ஐ ஃபை.
காலைல போட்டேன் நான்
ஆமா பார்க்குறா.
கையை நச்சுதா டை ஃபை
போட்டேன்.
ம்
டை ஃபை
சரி சரி.
பார்க் அடுத்தது பார்க் அடுத்து சமையல் பார்க்.
கேட்டது அவளுக்கு
நீ கையை வச்ச பாக்கல.
பார் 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 பார்.
பேசுறது அவளுக்கு கேட்கும்ல.
வேண்டாம் வேண்டாம், ஜம்ப்ல வேண்டாம்.
ஆ
இவனு ஜம்ப்.
கேட்காது, மைக் ஆன் பண்ணாம தான்.
ஆஹா சரி,
வேண்டாம் வேண்டாம்.
நல்லா குடுல.
நாளைக்கு வந்துருவாங்களாம்.
நாளைக்கு வந்துடுவாங்களா?
ஆமாம், நாளைக்கு ஃபோன் பண்ணுங்க, எட்டு மணிக்கு ஃபோன் பண்ணுங்க.
கேரம்பு நாளைக்கு குத்தி கேரம்பு
இன்னைக்கு உள்ள வேலை முடியலைன்னா நாளைக்கு வர முடியாதுல்ல.
கேளா கேளா கொஞ்சம் கொடு.
நாளைக்கு எட்டு மணிக்கு ஃபோன் பண்ணுங்க, முடிஞ்சிட்டுனா நாங்கள் வாரோம் அப்படின்னு.
கேமி மாமா.
அம்மா, சுஸ்கா கொடுக்கவே
ஐயா
ட்ரெஸ் போட தான் ஆச்சு, அழகா இருக்க.
கூடாது.
ஐயா விஜய் ஐயா கொடுக்கலாமா?
ஏம்மா, சுஸ்காவுக்கு கொடுக்கவே கூடாது,
ஆ சரி.
ஐநூறுரூவா கொடுத்தா போதும்.
ஒண்ணுமே பண்ணல.
அப்போ அவருக்கே பண்ண.
கிட்ட வந்தா கொஞ்சம்.
சுஸ்கா உட்காருமா. சுஸ்கா அப். சுஸ்கா மாமா அப்.
சுஸ்கா அப்.
இப்போ இன்னைக்கு அவனுக்கும் ஃபோன் பண்ணுவேன்.
கேமி.
ஓனர் வந்து.